ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை எப்போது சந்திக்க போகிறார் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள்? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு முக்கியமான வழக்கு விசாரணைக்கு வருது, என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் விஜய் சார் எப்பொழுது கரூர் செல்ல இருக்கிறார் அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு? ஸோ டிவிகே கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கா இல்லை அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கரூர் துயர சம்பவத்தின் இறந்தவர்கள், காயம் அடைந்தவர்களின் விவரங்களை நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சாருக்கு அனுப்பி வைத்திருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் கரூர் செல்ல பாதுகாப்பு அளிக்க கோரிய வழக்கு இன்னும் சற்று நேரத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் கிளையில விசாரணைக்கு வர இருக்குது. இந்த ஒரு விசாரணை முடிவுல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் கரூர் செல்லலாம் என ஹைகோர்ட் உத்தரவிட்டால் இன்றைய வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது குறித்து முடிவெடுக்க இன்னும் சற்று நேரத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் விஜய் சார் ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு ஹைகோர்ட் கிளையிலிருந்து முக்கியமான முடிவு வரப்போகுது. டிவிகே கட்சிக்கு சாதகமாக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ சாதகமாக வந்தால் இன்றைய விஜய் சார் கரூர் வந்து பார்த்தீங்கன்னா போக போறாங்களாம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்ன? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.